Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா கேரட் கீர் பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரி திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ரெண்டு டீஸ்பூன் ரவையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு சின்ன கேரட்டை ஒரு கப் அளவு துருவி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கேரட் நல்லா வதங்கி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கீர் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் மூணு கப் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே குக் ஆகட்டும். இப்போ பால் நல்லா கொதி வந்து நம்ம ரவை நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவா பாயாசம் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால ஒரு கப் அளவு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இனிப்புக்காக கால் கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாயாசத்தில் சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம கேரட் ரவா கீர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் மூணு கப் அளவு ரவா கீர் செஞ்சிட்டோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரவா கீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்வீட்டுன்னு கேட்டால் இது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.